ஸோ பிக் பாஸோட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராயன் மண்டையில் குழம்பிட்டு இருந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து கேட்டு அதை கிளாரிஃபை பண்ணி வச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி என்ன பேசியிருப்பான் ஏது பேசியிருப்பான்ற மாதிரி பல குழப்பங்கள் ஒரு பக்கம் இருக்குது. சௌந்தர்யா எடுத்த அதிரடி முடிவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் நிறைய நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பக்கம் ஜாக்லினோட ஃபேமிலி வந்து அவங்க அம்மா பண்ண சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, பட் அவங்க வந்து நடிக்கலை, ஓப்பனாக எதாக இருந்தாலும் சொல்லிட்டாங்கன்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், பட் பண்ணலை, அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ரயான் மண்டையில் ஒரு விஷயம் ஓடிட்டே இருந்ததுல, சௌந்தர்யா மற்றும் ரயானுக்கு இடையே எதனா நடக்குதா, வெளியே எதனா தப்பாக போயிருச்சா அப்படின்ற ஒரு போர்ட்ரையில் நிறைய டிஸ்கஷன் நடந்தது. ஒரு பக்கம் அவங்க அக்கா சொன்னதில் அது வேற மாதிரி யோசிச்சுட்டு ரயான் 2 நாளாக அப்படியே சைலண்ட்ல இருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் அவங்க பாய் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அதை அழகாக கிளாரிஃபை கொடுத்துட்டாங்க. டே அந்த மாதிரி எதுவுமே இல்லைடா, இப்போ நிம்மதியாக இருக்கியா, ஓகேவா, எல்லாம் கிளாரிஃபை ஆயிடுச்சா, ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. அதை தவிர்த்து அந்த ஃபேமிலியில் பெஸ்ட் பிளேயர் யார், உங்களோட ஃபேவரட் பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா அதில் 3 பிளேயர் தான் கரெக்டாக சொல்கிறாங்க. யார் யாருன்னா முத்துக்குமரன், மஞ்சரி மற்றும் தீபக். இந்த ஆர்டரில் தான் வருது. ஜாக்லின் ஃபர்ஸ்ட் தான், முத்து மஞ்சரி அப்படின்றது வரிசையாக வருது. இதில் குறிப்பாக வந்து யாரோ ஒருத்தர் ஒரு டைலாக் சொன்னாங்க. யாருன்னா, யார் நல்லா விளையாடி, எப்படி யார் இந்த கேமை விளையாடி நல்லா எஃபெக்ட் போட்டு அடுத்த கட்டத்துக்கு வராங்களோ அவங்க தான் கப்பை ஜெயிப்பாங்கன்ற மாதிரி அவங்க அம்மா தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேமுக்காக முழு ஈடுபாடு போட்டு எல்லாத்தையும் கொடுத்து விளையாடுறவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக யாரோ அட்டாக் பண்ணிட்டாங்க. அது மட்டும் எனக்கு புரிஞ்சுது. இதையும் ஒரு பக்கம் கன்வே பண்ணிருந்தாங்க, அதை சொல்ல மறந்துட்டேன், அதை இங்கே கன்வே பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் கிட்ட சில விஷயங்களையும் சொல்லிடுறாங்க. ஜாக்லின் நீ அழவே கூடாது, இதுக்கப்புறம் உன் கண்ணில் தண்ணீர் வந்துச்சு அவ்வளோதான், நீ அழவே அழாது, எதுக்கு அழுவுற, வெளியே அழுததே பார்த்ததில்ல, நீ அழவே அழாத அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. குறிப்பாக நீ அழுந்தியானா அவங்க வீட்டில் ஃபேமிலியும் அழுவுது, அதனால் நீ அழக்கூடாதுன்றதையும் சொல்கிறாங்க. நீ 2 நாள் உப்பு போடாமல் சாப்பிட்ட இல்லை சாப்பாடப்ப அம்மாவும் சாப்பிடல, இதெல்லாம் பண்ணல அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே இது பண்ணிடுறாங்க. அப்போ ஜாக்லினோட பாய் ஃப்ரெண்ட் இன்னொரு விஷயத்தையும் கன்வே பண்ணிடுறாரு. நீ வந்து எதுக்கு அழுதுன்னு தெரியும், சௌந்தர்யாவா உன்னை நாமினேட் பண்ண இன்சிடென்ட்டுக்கு எதுக்கு அழுதுன்னு எனக்கு தெரியும், கேக்கு மேட்டர்லாம் இல்லை, அவங்க உனக்காக இருந்த வேல்யூவே இது பண்ணல போல, அதனால அழுதுன்றது எனக்கும் புரியுது, ஸோ உன் ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்றத பாய் ஃப்ரெண்டும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் தீபக்கோட காலில் விழுந்தீங்களே, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். நீ அப்போ அந்த டைம்லாம் வந்து எனக்கே ஒரு மாதிரி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அது என்னால் வெளியே சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சுன்ற மாதிரி அவங்க பாய் ஃப்ரெண்டும் இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு ஃபைனலாக ரெட் கார்பெட் எதுக்கு நீ அழுத, அந்த இடத்துல முத்துக்குமரன், தீபக் மற்றும் மஞ்சரிக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுமே தெரிவிச்சிட்டாங்க. ரெட் கார்பெட்ல முத்து நீ போயிட்டு ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா பேசின விதமா இருக்கட்டும், அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, வேற லெவலா இருந்துச்சு முத்துன்ற மாதிரி முத்துக்கு ஒரு பாராட்டுகளுமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தீபக் கூட பல இடங்கள்ல வந்து சப்போர்ட்டா இருந்ததால தீபக்குமே ஒரு விதமான பாராட்டுகள் கொடுத்துருந்தாங்க. அப்போ அவர் சொல்றார், ஜாக்லின், பழைய சீசனில் என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், இந்த சீசனில் என்ன போட்டிருந்தாங்க லெட்டரில், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்போ என்ன அர்த்தம்? மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க, எதுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க? நீ ஏன் அதை நெகட்டிவாக திங்க் பண்ண? அதை நெகட்டிவாக திங்க் பண்ணுற விஷயமே இல்லை, அது ஒரு பாசிட்டிவ் தான். பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போய் எதுக்கு இப்பெல்லாம் மண்டியை போட்டு குழப்பிக்கிற? அழா மட்டும் அழாத, நீ நல்லா தான் கேம் விளையாடு, இறங்கி கேமை விளையாடு, கப்பு தான் முக்கியன்ற அளவுக்கு பேசிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. ஜாக்லினுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் மொத்தமே கிடச்சிருச்சு, எல்லாமே கிடச்சிருச்சு. ஓகே, பட் எனக்கு பெஸ்ட் ஃபேமிலி இது வரைக்கும் வந்ததில் பெஸ்ட் ஃபேமிலினா எனக்கு சௌந்தர்யா ஃபேமிலி தான். அடுத்து முத்துக்குமரன் வந்து அவங்க பெஸ்ட்டாக பண்ணால் அதை பெஸ்ட்டுன்னு கன்சிடர் பண்ணலாம். டில் டேட் எனக்கு முத்துவோட ஃபேமிலி, இது சௌந்தர்யாவோட ஃபேமிலி பெஸ்ட் ஃபேமிலி, என்னதான் இருந்தாலும் அதை ஒத்துக்கணும். ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து பரவாயில்லப்பா, என் ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ என்னன்றதை அவன் சொல்லிட்டான், நான் வந்து இந்த மாதிரிலாம் போய் பின்னாடி பேச மாட்டேன்றதை சொல்லி புரிய வச்சாங்களே, அது சந்தோஷம்னும் போது மஞ்சரியும் சொல்கிறாங்க அது புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பின்னாடி இருக்க சௌந்தர்யா அங்கே கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருக்கும். ஏன்னா வந்து பின்னாடி நிறைய பேசுறேன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து குத்துறா மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. விஷுவல்ஸ் வைக்கும்போது சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா என்ன சொல்றாங்க தீபக் கிட்ட, முத்துக்குமார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆஸ் எ கேமரா கேம் விளையாடுறத ரீதியாக எனக்கு பிடிக்காது, ஆஸ் அ பர்சனாக முத்து சாப்பிடும் போதும் சரி, அவனுக்குள்ள இருக்கிற ஃபன் ஆக்டிவிட்டியோ சரி, இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை எனக்கு பிடிக்கும். பட் கேமரா I can't accept Muthukumaran அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. இங்கிருந்து அப்படியே கட் பண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரயான் மற்றும் ஜாக்லின், என்னடா ரயான் எல்லா பிரச்சனையும் கிளாரிஃபை ஆயிருச்சா, என்னன்றது பிரச்சனை இல்லையா, இதுக்கப்புறம் கேமை ஃபோக்கஸ் பண்ணு, மண்டியை பிடிச்சி தின்னதில் அப்படி ஒன்றுமே கிடையாது, ஃப்ரீயாக விடு. என்னடா சௌந்தர்யா ஒரு பக்கம் சோகமாக இருக்க மாதிரி என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவள் ப்ராசஸ் பண்ணிருப்பா, நீ ஃப்ரீயாக விடு, எல்லாம் சரியாயிரும்ன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் ஜெஃப்ரி கிட்டேயும் வந்து ஜெஃப்ரி யாராவது அவுட் பண்ணிட்டாங்களா என்ன பண்ணிட்டாங்க நீ சொல்லு அப்படின்னும் போது, இல்லை காதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க சொன்னால் தானே எனக்கு தெரியும், ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஜெஃப்ரி போயிட்டான். உடனே தீபக் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அது பிரச்சனை இல்லை ஜாக்லின், அது சொன்னாதான் அவனுக்கும் தப்பை திருத்திக்க முடியும், இதெல்லாம் பண்ண முடியும், அதனால் நீ வரி பண்ணாத, ஃபீல் பண்ணாத போது, இல்லைனா ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்து அவனுக்கு எதிராக ஒருத்தர் வந்து கருத்து சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கல, என் ஃபேமிலிலேருந்து வந்து சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கல, அது எப்படி என்னால் பண்ண முடியும் அப்படின்னும் போது எனக்கும் அப்படிதாம்மா இருந்துச்சு, நீ இப்படி சொல்றல, எனக்கு அருணை வந்து சொல்லும் போது எனக்கும் இப்படி தான் இருந்துச்சு, அப்போ நான் என்ன பண்ணுறது? ஸோ அது அப்படி தான் இருக்கும், அதை எடுத்துகிட்டு போவோம். அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்துருக்காங்க, அதில் ஏதோ அவங்களுக்கு ஒரு பாதிச்சிருக்கு, அதை தான் வெளிப்படுத்துறாங்க, இதெல்லாம் வரி பண்ண வேண்டாம், அப்போ தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றத தீபக் சொல்றாரு. கரெக்டு தான், ஆனால் என்ன கூட தான் இன்னைக்கு சொன்னாங்க, பட் எனக்கு நடந்தது ஒரு காமனான விஷயம், ஜென்ரலான விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. ஆனால் என் ஒய்ஃபு சொன்னால் எனக்கே தெரியாத ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி கேட்கும்போது அது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனிவே அவங்க ரியலைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தீபக் மற்றும் ஜாக்லின் கிட்ட ஒரு ஜாக்லின் ரயன் இவங்க 3 பேருக்கு கூட நல்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதில் குறிப்பாக ஜாக்லின் திங்க் பண்ணது வேற. இந்த முரண்பாடுல வந்து ஜாக்லின் என்ன எதிர்பார்த்துருக்காங்கன்னா, ஸோ மேபி சௌந்தர்யா வருவாங்க, விஷால் வருவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்க போல இருக்கு. ஆனால் இங்கே ஜெஃப்ரி வந்து எதிரே பார்க்கல, அவன் பின்னாடி ஏதோ என்னை பற்றி பேசியிருக்கான் போல, அதனால தான் அவங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்றது எனக்கு புரிஞ்சிக்க முடியுதுன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் பயங்கரமான டிஸ்கஷனாக போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்தது என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யா வந்து விஷால் கிட்ட பேசுகிறாங்க.
என்னன்னா, இப்போ ரயான் வந்து ஜாக்கோட க்ளோஸாக இருக்காங்கல்ல, அது எனக்கே ஒரு பாயிண்ட்ல எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சுடா. நான் ஜாக்லினோட கேமால எனக்கு ஒரு பக்கம் பாதிக்குதுன்றது எனக்கு தெரியுது, அது ஒரு பக்கம் இருக்கேன். என்னால் ஒரு பாயிண்ட்ல நான் யோசிக்கிறேன், ரயானோட கேமும் பாதிக்குதா, என்னால் ரயானுக்கு எதனா ஆகுதா அப்படின்ற மாதிரி நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் எனக்கு நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி தான். பட் இங்கே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இது அங்கே ஷோகேஸ் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி இது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது என்னால் பண்ண முடியாது. எனக்கு தெரியும் அவங்கள ஃப்ரெண்டாக எந்த இடத்துல வச்சிருக்கேன், எந்த மாதிரி இருக்கேன்றது எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதை எப்படி நான் இது பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஐ மீன் ஃப்ரெண்டாக எனக்கு ஒரு இடத்துல வச்சிருக்கேன், அதை ஷோகேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எதிர்பார்க்கறதெல்லாம் வேற மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுறது? இப்போது இந்த இடத்துல ஜாக்லின் வெளியே ஃப்ரெண்டு தான், வெளியே ஃப்ரெண்டு கிடையாது, வீட்டுக்குள்ளே தான் வந்து ஃப்ரெண்டானாங்க. பட் இங்கே ஒரு கேமரா இருக்கிறது என்ன மீறி அங்கே கனெக்ட் ஆகிறேன். ஆனால் அந்த கேமரா இருக்கும்போது என்ன மீறி சந்தேகம் வரும்ல, சந்தேகப்பட தோணுதுல, அப்போ நான் என்ன பண்ணுறது? அது சந்தேகப்பட தானே முடியும், அது தப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே விஷால், சந்தேகப்படுறதெல்லாம் தப்பே கிடையாது, சந்தேகத்தெல்லாம் பண்ணிட்டோம், உனக்கு தோன்ற விஷயத்தை அந்த இடத்துல ஓப்பனாக சொல்லிட்டு போயிரு, இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி விஷால் பேசுகிறார். சௌந்தர்யா, நாங்களும் திரும்ப சொல்கிறோம், உங்களுக்கு சந்தேகப்படலாம், இதெல்லாம் தப்பே கிடையாது, நாங்களும் அதான் சொல்கிறோம். அதை ஓப்பனாக சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது, பின்னாடி போய் சொல்ல வேண்டான்றதான் யதார்த்தமான பாயிண்ட்டுன்றதான் எல்லாருமே சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களோ சரி, வந்தவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் பேசுறீங்க, பின்னாடி பேச வேண்டான்றதான் மைய கருத்து, அதை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றது தான். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு விஷால், இது வந்து குரூஷியல் டைம்டா, கரெக்டாக பயன்படுத்திக்கணும்டா, வேற எதுவுமே இல்லை. நீ இப்படி சொல்றிய சவுண்டு, என் வீட்டிலேருந்து வந்து கூட தான் என்ன அருணை சொன்னாங்க, அதுவே எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் நீங்கள் ரெண்டு பேரும் சால்வ் பண்ணீங்க, தேர்ட் பர்சன் வந்து உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சேன்ற மாதிரி எங்கள் அப்பா சொன்னார், நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இருக்கிற 3 வாரம் தான் சௌந்தர்யா, கேமை கேமாக பார்த்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு போவோம். அடுத்து டிக்கெட் டு ஃபினாலே, அதில் இறங்கி வச்சு செய்கிறோம். எல்லாரும் நம்ம ஸ்ட்ராங் பிளேயரும் இல்லைன்றாங்களே, நம்ம அதிரடியாக இறங்கி அவங்கள அடிச்சு தூக்குறோம் சவுண்டு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆமாடா கண்டிப்பாடா, நமக்கு காம்படிட்டர் அவங்க கிடையாது, நமக்கு காம்படிட்டர் நம்ம தான், நம்மளே ஒரு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும், நம்ம இறங்கி ஆட்டத்தை ஆடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு லைவ்ல நடந்த தகவல். அடுத்து முத்துக்குமரனோட ஃபேமிலி வரும், அதுக்கப்புறம் வந்து சந்திக்கிறேன். Bye guys.